உங்க வல்லமை எங்க தெரியுமா? இன்னைக்கு நீ இருக்கிற பிரச்சனை எல்லாம் உன் பலன். நீ திரும்பி பார்த்து அங்கே என்னை நடத்தினார்னு நீ உணர்ற பாரு, அதுதாங்க உங்க பலன். கேட்கல கேட்கல. இன்னைக்கு நீ இருப்பதல்ல பலன், இன்னைக்கு நீ காண்பதல்ல பலன். நீ திரும்பி பார்த்து அங்கே என்னை நடத்தினார்னு நினைக்கிற பாரு, அதுதாங்க உங்க பலன். என்னை நடத்தினார் அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. என்னை நடத்தினார். ஒரு புயலை சந்திக்கிறீங்க, அங்க நின்று அவிசுவாசம் வருது, ஏன் ஆண்டவர்னு கேட்க தோணுது. ஆனா ஒரு நிமிஷம் திரும்பி நின்று, ஓ அங்கே எல்லாம் என்னை நடத்தியவர், அதுதான் வல்லமை, அதுதான் வெற்றி. அப்ப இங்க நிற்கும் போது அதை திரும்பி பார்த்தீங்கன்னா நீங்க சொல்லுவேன், அங்க கைவிடாதவர் என்னை இங்க நடத்தினார்னா என்னை இன்னொரு கரையில சேர்க்க தான் அனுமதித்தார் என்ற தைரியம் உள்ளவங்க, விசுவாசம் உள்ளவங்க இருந்தா ஒரு அலையிலே சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. பக்கம் சொல்லுங்க, அப்பம் சாப்பிட்டல, இன்னொருத்தர் தட்டை மீன் சாப்பிட்டல, அதுக்குள்ள மறந்துட்டியா? அதான் நம்மளுக்கு ஸ்பெஷாலிட்டியே. நாங்க சாப்பிட்டு தொண்டையில இறங்குறதுக்கு முன்னாடியே மறந்துடுவோம். நன்றி உள்ளவன் நான், எனக்கு யார் எது செஞ்சாலும் நன்றி உள்ளவனா இருப்பேன். நம்மால் சாப்பிட்டு கொஞ்சம் தூரத்தில் மறந்துட்டான். ஆண்டவர் கசந்து கொண்டார். ஏன்டா அப்பம் மீன் ஞாபகம் இல்லை அப்படின்றார். அவர் தான் சொன்னார், நான் சொல்ல, இயேசு தான் சொன்னார். கஷ்டப்படுறீங்க உங்கள் அவிசுவாசத்தை அப்படின்னா நான் ரொம்ப அப்செட் ஆகல, ஆனாலும் அப்பம் மீன் அதை நினைச்சா நீங்கள் ஒரு பாட்டு பாடிருப்பீங்க. Great is thy faithfulness, O God my Father, there is no shadow of turning with thee. Thou changest not thy compassion, they fail not. Great is thy faithfulness, O Lord my God. கர்த்தர் உண்மையில் பெரியவர், அவரில் மாறுதலே இல்லை. உலகத்தில் என்ன மாறினாலும் என் தேவன் மாறாதவர், அவர் உண்மையில் சிறந்தவர். ஹல்லேலூயா. 12 கூட தலையில வச்சதை மறந்துட்டீங்களா? நான் எவ்வளவு பெரிய தெய்வம். என் பெலனாகிய கர்த்தாவே, நான் உம்மையே நம்பியுள்ளேன், கைவிடப்படுவதில்லை. எந்தன் பெலனாகிய கர்த்தாவே, நான் உம்மையே நம்பியுள்ளேன், கைவிடப்படுவது. பெலனாகிய கர்த்தாவே, என் கால்கள் சறுக்கும் போதெல்லாம் தாங்குதையா உம் கிருபை. என் கால்கள் சறுக்கும் போதெல்லாம் தாங்குதையா. நான் அழுது புலம்பும் நேரமெல்லாம், நேரமெல்லாம் அணைக்குதையா உம் கிருபை என அணைக்குதையா. ஏய்! என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மையே நம்பியுள்ளேன், கைவிடப்படுவதில்லை. என் பலனாகிய கர்த்தாவே, கைவிடப்படுவதில்லை. எத்தனை பேர் புயல்களை வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க? ஒன்று செய்யுங்க, அப்போ மீன் கூட கொஞ்சம் திரும்பி பாருங்க, நீங்க அடுத்த புயலை ஜெயிச்சிருவீங்க. இன்னொரு வாட்டி புரியல பாரு, புரியாத உங்களுக்கு. புயலை கண்டு பயப்படுறியோ, இன்னைக்கு போற சில பாடுகளை கண்டு பயப்படுறீங்களோ, ரிமைண்ட் your self, உங்க சிந்தனைக்கு கொண்டு வாங்க. எப்படி 5 அப்பம் 2 மீனை பெருக செஞ்சார்ன்றத சிந்தனைக்கு கொண்டு வாங்க. இந்த புயலை சீக்கிரம் நீங்க ஜெயிச்சிருவீங்க. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். எவ்வளோ வாசலை திறந்தார், எவ்வளோ தேவையை சந்திச்சார், எவ்வளோ சுகமாக்கினார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? கடந்த காலத்தில் எவ்வளோ அற்புதங்கள் செய்தார். ஆமென். இந்த புயலை கண்டு முறுமுறுத்துக்கிட்டு இதுக்கே மேலே நான் ஏன் சர்ச்சுக்கு போனோம் ஏன் அப்படின்னு கேட்கும்போது அந்த பை ஒன்று போட்டிருக்க பார் தோல்ல, உள்ள கையை விட்டு நோண்டிப்பார், மீன் முள்ளதா வருதான்னு. அப்போ துணிக்கு ஏதா வருதா எடுத்து மோந்து பார்த்துட்டு ஆமால அப்படின்னு உடனே முறுமுறுத்து கணிஞ்சு கண்ணு வடிச்சு கண்ணை தள்ளி வெளியே தள்ளிடுறது. ஒன்றும் ஆகாதுங்க. கர்த்தர் தானே உன்னை நடத்துறாரு. அவர் புயல் தெரிஞ்சுதானே உன்னை ஏற சொன்னாரு. உன்னை கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா. கர்த்தர் உனக்கு பயத்தின் ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். திரும்பி பார்த்து கர்த்தருக்கு நன்றி சொல்லி அப்படி உண்மைகளை கொண்டாடும் பாக்கியம் உள்ளவர்களாய் நீங்க இருந்து பார்த்தா நீங்க சாட்சி சொல்லுங்க, என்னை அவர் கைவிடவே இல்லை, என்னை அவர் கைவிடவே மாட்டார். அவர் இம்மட்டும் நடத்தினார், இனியும் நடத்துவார். உனக்கு சொன்னதை செய்து முடிக்கும் அளவும் உன்னை விட்டு விலகவே மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை. Shall we stand? நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தெய்வம், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கின்ற தெய்வம், கண்மணி உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை என்றும் கைவிடுவது. நான் உன்னை காண்கிற தேவன், நான் உன்னை காண்கிற தெய்வம், கண்மணி போல் உன்னை காப்பேன். ஒரே ஒரு வார்த்தையோடு நீங்க சொன்னா நான் முடிச்சிருவேன். பக்கத்தில் ஒருத்தர்கிட்ட சொல்லுங்க, நான் சொல்வதில் வல்லமை உண்டு. சொல்லுங்க, இந்த புயல்ல நான் இருப்பது கர்த்தர் தான் நடத்தினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த துன்பம் அவர் அறிஞ்சுதான் வந்திருக்குன்னா நான் பயப்பட போறது இல்லைன்னு சொல்லி ஒரு ஆமேன்னு சொல்லிடுங்க. பயப்படாதே நீ மனமே, உன்னை தினமே காத்திடுவேன், உன்னை தினமே அற்புதங்கள் நான் செய்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே, நான் உன்னுடன் இருக்க பயமே, நீர் யாவையும் துடைத்திடுவேன், உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன், உன் கவலைகள் யாவையும் நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை. நான் உன்னை காண்கிற தெய்வம், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கின்ற தெய்வம், கண்மணி போல் உன்னை காப்பேன்.